தேவன் இருக்கிறாரா? இரண்டு நண்பர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். இருவரில் ஒருவர் தேவ நம்பிக்கை உள்ளவர், மற்றொருவர் தேவ நம்பிக்கை அற்றவர், அதாவது நாத்திகர். தேவ நம்பிக்கை இல்லாதவர் தன்னுடைய நண்பனிடம் சொன்னார், கிறிஸ்தவர்கள் கொண்டாடுவதற்கென்று கிறிஸ்துமஸ், ஈஸ்டர், புத்தாண்டு போன்ற பல சிறப்பு தினங்கள் உண்டு. மற்ற மதத்தினவர்களும் அவர்களுக்கென்று பல சிறப்பு தினங்கள் உண்டு. ஆனால் என்னை போன்ற நாத்திகனுக்கென்று எந்தவித சிறப்பு தினங்கள் இல்லை. இதை கேட்ட அவனது நண்பன் சொன்னான், ஏன் இல்லை? உன்னுடைய தினத்தை தான் இந்த உலகமே சிறப்பாக கொண்டாடுகிறது. ஏப்ரல் 1 முட்டாள்கள் தினத்தை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்றான். தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கிறான் என்று வேதத்தில் தேவன் சொல்லியிருக்கிறார். தேவன் இருக்கிறார் என்பதற்கான மிக முக்கியமான அடையாளம் அவருடைய படைப்புகளே. தேவனே இந்த உலகத்தையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் மிக நேர்த்தியாக உருவாக்கியிருக்கிறார். இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் மனிதனின் பெருமையுள்ள இருதயமானது உலகம் பரிணாமத்தின் மூலம் தானாகவே தோன்றியிருக்கிறது என்கிறது. மீனிலிருந்து தவளை வந்தது, தவளையிலிருந்து முதலை வந்தது, முதலையிலிருந்து குரங்கு வந்தது, குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று தான் காணாத ஒன்றை குறித்து மனிதன் யூகத்தின் அடிப்படையில் அவை எல்லாம் உண்மையென அடுக்கிக் கொண்டே செல்கிறான். முதலில் சில மூலக்கூறுகள் இருந்தன. ஏதோ ஒரு சூழ்நிலை அவைகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு செல் உயிரியாக தோற்றுவித்தது. பிறகு அது பல செல் உயிராக மாறியது என்றெல்லாம் விளக்கம் அளிக்கிறான். ஒரு கோப்பை தேநீர் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அறிவியல் ஆய்வின் மூலம் அதில் எத்தனை சதவீதம் பால் இருக்கிறது, சர்க்கரை இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது என்று கணக்கிடலாம். ஆனால் அந்த தேநீரை தயாரித்தவர் யார் என்று சொல்ல முடியுமா? இதே உதாரணம் பரிணாம கொள்கைக்கும் பொருந்தும். ஒரு உயிரின் அடிப்படை அலகான செல்லை ஆய்வகத்தில் செயற்கையாக மனிதனால் உருவாக்க முடியும். ஆனால் எந்த ஒரு விஞ்ஞானியாலும் அந்த செல்லிற்கு உயிரை கொடுக்க முடியாது. பல ஆண்டுகளாக பல விதங்களில் மனிதன் செல்லுக்கு உயிரை கொடுக்க முயன்று கொண்டிருக்கிறான். ஆனால் அவனால் அது முடியவில்லை. உயிரியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் நானும் அனுபவபூர்வமாக இதை எழுதுகிறேன். ஒரு செல் என்பது மிக மிக சிக்கலான அமைப்பு. ஒரு நொடிப்பொழுதில் பல ஆயிரக்கணக்கான வேதியியல்கள் செல்லுக்குள் நிகழ்கின்றன. ஒரு உயிரினம் என்பது அதைவிட பன்மடங்கு சிக்கலான அமைப்பு. இதில் ஒரு வேதிவினை சரியாக நடைபெறாவிட்டாலும் அந்த உயிரி உயிர் வாழுவது மிக கடினம். அப்படி இருக்க இந்த உலகத்தில் இருக்கும் உயிரினங்கள் அனைத்தும் மிக சரியாக பரிணாமத்தின் மூலம் தோன்றி ஒரு சமநிலையில் தானாகவே வாழ்கிறது என்கிற கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. தேவனின் எதிரியான சாத்தானானவன் இப்படிப்பட்ட கொள்கைகளை உருவாக்கி மனிதனை நம்ப வைத்து தன்னால் இயன்றவரை மனிதர்களை தேவனிடமிருந்து பிரித்து தன்னுடன் நரகத்திற்கு அழைத்துச் செல்கிறான். இந்த உலகத்தை படைத்தவர் தேவனே. அவரே இந்த உலகத்தை ஆளுகை செய்கிறார். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு படைப்பும் தேவன் எவ்வளவு மகத்துவமானவர் என்பதை வெளிப்படுத்துகிறது. உலகத்தில் பல காலகட்டங்களில் வாழ்ந்த பல அறிவியல் அறிஞர்களும் உயிரினங்கள் மற்றும் இயற்கையின் சிக்கலான தன்மையை பார்க்கும் பொழுது தேவன் என்கின்ற ஒருவர் இருக்கிறார் என்பதை ஒத்துக்கொள்கிறோம் என்றே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தார் என்பது உண்மை. அதை குறித்த இந்த உலக வரலாறே சாட்சி பகருகிறது. அதை யாராலும் மறுக்க முடியாது. அவருடைய வருகை இந்த உலக வரலாற்றையே கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் என்று இரண்டாக பிரிக்கிறது. அவர் செய்த போதனைகளும் நிகழ்த்திய அற்புதங்களும் கூட உலக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. உலகத்தின் முதல் மனிதர்களாகிய ஏவாள் முதலில் பாவம் செய்தாள். பிறகு ஆதாமும் பாவம் செய்தான். இதன் மூலம் முழு மனித இனமும் பாவத்திற்குள்ளாக வந்திருக்கிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதங்கள் கூறுகிறபடி பாவமே செய்யாத இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை சிலுவையில் சிந்தியதின் மூலம் நம்மை பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார். எப்படி ஒரு மனிதனுடைய பாவத்தினாலேயே முழு உலகமும் பாவத்திற்குள்ளாக தீர்க்கப்பட்டதோ, இயேசு கிறிஸ்து என்ற ஒருவருடைய இரத்தம் சிந்துதலினாலே யாரெல்லாம் அவரை மீட்பராக விசுவாசிக்கிறார்களோ அவர்களெல்லாம் தங்களுடைய பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்திருப்பதால் மரணத்திற்கு பிறகு நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்கிறார்கள். தேவன் தன்னுடைய வேதத்தில் சொல்லியிருக்கிறார், ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் தேவன் இருக்கிறார் என்ற சிந்தையை கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் தேவனை அறிந்து கொள்ள விரும்புகிறார்களோ அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருவர் மூலமாக தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறார். நீங்கள் வாசித்துக் கொண்டிருக்கும் இந்த கட்டுரையையும் ஏதோ தற்செயலாக உங்கள் பார்வைக்கு வந்துவிடவில்லை. தேவன் உங்களையும் நேசிப்பதால், உங்களையும் தன்னுடைய பிள்ளையாக மாற்ற விரும்புவதால் தேவனே இதை உங்கள் கரங்களில் கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு பாவி என்பதை உணர்ந்து உண்மையாய் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்களுக்கும் தேவன் தன்னை வெளிப்படுத்துவார். அவரை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இந்த உலகம் தரக்கூடாத உன்னதமான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தையும் நித்திய வாழ்வுக்கான உறுதியையும் அவர் உங்களுக்கு தருவார். அவரை விசுவாசிக்க நீங்கள் ஆயத்தமா? தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.